ரோட்டு மேலெல்லாம்
எங்க எங்க ஒருத்தன் நகுல் நகுல் அண்ணனை பத்தி ஏதோ ஓவரா பேசுனானே. எங்க பச்சை டேய் பச்சை எங்கடா டேய்
ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு.
கொஞ்சம் தாகமா இருக்கு, கொஞ்சம் பிஸ்லெட் வாட்டரா?
அது ஏன் தண்ணி ஏன் தண்ணி
ஆ தண்ணியில இல்லையா? ஏன் தண்ணி ஓ தண்ணி எல்லாம் ஒரு தண்ணி தான். சூப்பர் ஸ்கிரிப்ட் ஆகுதேப்பா, சரியான ஸ்கிரிப்ட்.
ஸ்கிரிப்டை கிழிக்கிற, ஸ்கிரிப்டை போய் கிழிக்கிற.
ஆ கிளிக்காம இப்படி போய் ஊர் ஊரா போயிட்டு நகுல் அதான் என்கிட்ட சொன்னாரு. எதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்க நீ? ஆதாரம் உல்லாச உலகம் உனக்கே சொந்தம். எச்சத்து போல மண்ணு போடணும், மண்ணு போடதான் எச்ச யாரும் மிதிக்க மாட்டாங்க. நான் எச்சையில கண்ட கண்ட நோய் பரவுதாமா.
அடாடாடாடாடா.
சாரி சார், உட்காரலாமா? கேட்காம உட்காந்துட்டேன். நான் ஏதோ முக்கியமா வெளியில இருக்கீங்க போல, உட்காரலாங்களா?
ஏன் அங்கெல்லாம் இடம் இருக்கலாம், அங்கே உட்காரு.
அங்க குடிச்சிட்டு படுத்திருக்காங்க பேட் ஃபுல். நான் ஒன்லி பியர்.
நீங்க என்ன கையில வச்சுட்டு
இது பியர் பிரதர், இது கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி. அங்க வந்து ஆர்னிக்ஸ் பேட் ஃபெல்லோஸ் குடிச்சிருக்காங்க. அங்க ஒரு லுங்கிலாம் வந்து போய் பாருங்க, எல்லாமே தெரியுது. அதெல்லாம் உள்ள டவுசர் போட்டுக்கிறது.
எதுங்க?
உட்காரலாம், நான் வேணா அப்படி
வாங்க வாங்க,
உட்காரலாம். நான் உளுந்துருவேன், அது
இல்லை தள்ளி உட்காரு.
உளுந்துட போறதுனால தப்பா இருந்துக்குதுங்க. ஆபீசர் மாதிரி இருக்கீங்க.
என்ன தேடுறீங்க?
நேற்று குடிக்கும் போது ஒரு ஐம்பது பைசா போட்டேன். அது ஊருக்கு ஆக்கிறதுக்கு தேடிக்கிட்டு இருக்கு, கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் தூக்குங்க, சூவை தூக்குங்க. ஓட்ட வழியா கீழே விழுந்துருச்சோ. நீங்க எழுதுங்க சார், நீங்க சாரி சாரி சாரி, டிஸ்டர்ப் பண்றேன்னு நினைக்காதீங்க. கவிஞரா சார் நீங்க? பாடல் பாடல் ஆசிரியரா? என்ன ஆன்றீங்க?
டைரக்ட்
விக்ஸ் மாத்திரை வேணுமா? வாயில ஏதாவது பிரச்சனை இருக்குங்களா உங்களுக்கு? இல்லை வந்ததுலேருந்து உரிமை டேரக்டர் சார் சாரி சார், நான் அந்த பக்கம் போயிடுறேன் சார்.
டைரக்டர்
சார் இல்லை, இந்த கோடம்பாக்கம் சார் எல்லாருமே டேரக்டர் இருக்காங்களா?
இல்லை பரவாயில்ல.
நம்ப முடியல சார், தப்பா இருக்குது.
வாஸ்கோடகாமா படத்தோட அசோசியேட் டைரக்டர்.
நாங்க தான் ஊருக்குள்ள வந்தோடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அல்ல கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
பாசு
வாஸ்கோடகாமா மூவியோட அசோசியேட் டைரக்டர்.
இந்த குரலை எங்க கேட்ட மாதிரியே இருக்கேன் சார் நான்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல மூணு காண்டம் வாங்கிட்டு வர சொன்னாரு, அது ஒரு விஷயம். ஷூட்டிங் ஸ்பாட்ல மூணு காண்டம் வாங்கிட்டு வர சொன்னாரு, அது ஒரு விஷயம்.
சார் சார் சார், இந்த இதுல இது யூடியூப்ல எல்லாம் வருவீங்களே நீங்க? இந்த இது ஏதோ ஐயோ மறந்துட்டேன்னா இருக்கு.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, மறந்துட்டு மறந்துட்டு லைட்டா போட்டா நமக்கு வந்து இது பீர் பாட்டில்
என்ன பகல்லையே குடிக்கிறீங்க?
பகலில் குடிச்சிட்டு நைட்டு தூங்கிடுவோம் சார். நைட்டு குடிச்சிட்டு பகலில் தூங்கிடுவோம் சார். இது பீர் பாட்டில் மாதிரி இருக்கும், ஆனால் உள்ள ஓட்கா வாங்கி வச்சிருக்கேன், அது வெள்ளையா இருக்கு பாருங்க.
ஐயா
இப்ப சொல்லுங்க சொல்லுங்க. வாஸ்கோ
வாஸ்கோடகாமா மூவியோட அசோசியேட் டைரக்டருங்க.
அப்படி வேணாம், நல்லா இருக்குங்களா? படம் எப்போ ரிலீஸ் ஆகுது?
ரிலீஸ் ஆயிடுச்சு.
ரிலீஸ் ஆயிடுச்சுங்களா? சாரி சார், நானே கவனிக்கல. பொதுவாக சினிமா பார்க்கறது கிடையாது. உங்களுக்கு எங்க வேற எங்கேயோ பார்த்துருக்க மாதிரி இருக்கிறேன். அடிக்கடி எங்கேயோ உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பீங்களே, எங்கேயோ பார்த்துருக்கிறேன். எங்க எங்க பார்த்துருக்கீங்க? நீங்களே சொல்லிடுங்க சார். ஏதோ வேற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பீங்களே சார். ஐயோ, நீங்க தானே அது? ஆமா ஆமா, இந்த நீங்க தான் நீங்க தான் என்னமோ வாங்கிட்டு வர சொன்னார் வாங்கிட்டு வர சொன்னார் சொல்லுவீங்களே, என்னது இது? யாரும் வாங்கிட்டு வர மக்குள்னா?
நகுல் நகுல் வாஸ்கோடகாமா படத்தோட ஹீரோ நகுல்.
ஆமா, நக்குல் நக்குல் வெள்ளையா இருப்பா புள்ளையா, சிவப்பா சிவப்பா. என்ன வாங்கிட்டு சொன்னாரு?
அது உனக்கு தேவையா?
வாஸ்கோமா?
வாஸ்கோடகாமா மூவி ஆபீஸ்ல ஆக்டர் நகுல்.
ம், ஆமா நக்குல் என்ன பண்ண?
ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு மூணு மணிக்கு மூணு காண்டம்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாரு.
ஆ, மூணு மணிக்கு மூணு காண்டம் மட்டும் சொன்னாரா? கடை மூடிட்டு போனா எப்படி வாங்கியிருப்பீங்க? எப்படி வாங்கிருப்பீங்க? கடை திறந்திருக்க மாட்டான்ல.
பக்கத்துல.
பகல் மூணு மணிக்கா? இல்ல ராத்திரி மூணு. நீங்க வாங்கியிருக்க மாட்டீங்களே, நம்ம தான் ரோசக்காரனாச்சே.
இல்ல இல்ல, நான் வாங்கிட்டு வரேன்னு தான் சொன்னேன்.
வாங்கிட்டு என்ன சொன்னீங்க?
இங்க வா.
சரி.
என்ன பண்றது, சினிமாக்குள்ள இருந்தா சில நடிகர்களுக்கு இந்த மாதிரி காண்டம்ஸ் வாங்கி கொடுத்து கூட்டி கொடுக்குற மாமா வேலை எல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆ ஆ ஆ அப்படிங்களா?
அது தலையே.
காலைல ஏழு மணிக்கு வந்தீங்கன்னா,
அதுக்கு பதில் உன்ன மாதிரி குடிச்சிட்டு நிம்மதியா பார்க்ல படுத்துடலாம்.
காலைல ஏழு மணிக்கு வந்தா இதெல்லாம் கூட்டுறது கொஞ்சம் வேலை தேவைப்படுது. வந்து கூட்டிருக்கீங்களா? நிறைய கூட்டிருப்பீங்க போலயே.
என்ன பண்றது?
சரி, வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களா அதுக்கப்புறம்?
இல்ல, நான் வந்துட்டு ஒரு மூணு மணிக்கு கேட்டாரு ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ஒரு மூணு மணில இருந்து நாலு மணிக்குள்ள ஒரு மூணு ஆக்டர் நகுல்.
ம், மூணு கேட்டாருங்களா?
ஆஹ் எனக்கு அதான் கோவமே, ஏன்னா ஆஹ் மூணு கேக்குறாரு,
சரி, ஏன் மூணு கேட்டாருங்களா? ஆ
அதுவும் ஷூட்டிங் ஸ்பாட்ல கேக்குறாரு அப்படின்ட்டு ஒரு கோவம். ஏன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு போயிட்டு வரேன் சார்ன்னு சொன்னேன்.
ஆ ஆ சரி சரி.
அவர் என்ன பண்ணாரு, ரொம்ப வற்புறுத்தி கேட்டார் என்கிட்ட,
ம் ம்
கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க சந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லை சார், நான் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு போகிறேன், டேரக்டர் திட்டுவார், ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு போகிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ சரி. ம் சரி, சொல்லுங்க. சொல்பா.
இல்லை, நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், தண்ணி தெளிச்சிட்டு இருக்கீங்க.
மூஞ்சி தானேப்பா கழுவுறேன். அது சரக்கு வாடை அப்படியே இருந்துட்டே இருந்தது எனக்கு அந்த ஃப்ளோவா இருக்கும், அதனாலதான். சொல்லுங்க.
ஊறுகாலாம் வச்சிருலையா?
அதுதான் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கு. அதுக்குதான் ஐம்பது காசு கீழே இருந்தா ஒண்ணு பண்ணுங்க. நேரா போய் லெஃப்ட் போனீங்கன்னா பெட்டி கடை இருக்கும். அங்க வந்து நக்கிறதுக்கு ஊறுகாய் கட்டணம் வாங்கிட்டு வரீங்களா? போங்க. நீங்க தான் வாங்கிட்டு வரீங்களா? எனக்கு மூணு வேணாம், ஒண்ணு போதும். வாங்கிட்டு வாங்க. போங்க, வாங்கிட்டு வர்றீங்களா? கொடுங்க.
என்னை பார்த்தா என்ன ஊறுகாய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கா?
அவருக்கு என்னென்னமோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க, நமக்கு ஊறுகாய் வாங்கிட்டு வர மாட்டீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
வாங்கிட்டு வாங்க போங்க.
சினிமாவில் எங்களுக்கு அது வேலையா வேலையாவே ஆக்கி விட்டாங்க சில நடிகருங்க, அதனால அது வாங்கிட்டு வரேன்.
சரி சரி சரி, கொடுங்க உங்க ஸ்கிரிப்ட் பார்ப்போமா.
ஆமா.
தப்பா இருக்கு, நானும் கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ் இருக்கு, அது படிச்சுட்டு நான் சொல்றேன்.
ஆ?
உங்க நாலேஜ் தானே. சப்போஸ் நல்ல கதை இருந்தால் ப்ரொடியூசர் நானே அப்ரோச் பண்ணுவேன் உங்களுக்கு.
ம்.
Vasco da Gama movie associate இயக்குனர் சந்துரு. வேற யாரும் நோட்டா அது?
என்னுடைய நோட் சார்.
உங்க பேர் சந்துருங்களா? சரி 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 Chandru.
ஆமா, என் பேர் Chandru, Vasco da Gama movie associate director.
Scene ஒன்று, ஹீரோ நக்குல் மூன்று கான்கட். யோ, என்ன அதையே எழுதி வச்சிருக்க சொன்னதையே? இப்ப என்ன சொன்னதானே இது?
பெரிய மன உடைச்சல்ல இருக்கேன். எனக்கு வந்துட்டு அடுத்த படத்துக்கு உண்டான வேலையே என்னால் செய்ய முடியல. அந்த படத்துக்குள்ள என்னெல்லாம் நடந்ததோ அதுதான் என் மண்டியில வந்து சீனா போயிட்டு இருக்கு.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
பவி என்னங்க சொன்னதே எழுதி வச்சிருக்கீங்க, இதை படமா படிக்கலாம்?
இல்ல சார், வாஸ்கோடகாமா மூவி ஆபீஸ்ல வந்துட்டு ஆக்டர் நகுல் வந்து மூணு
ஆ, அதுதான் ஊர் ஃபுல்லா ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்களாங்க.
பவி டீச்சர் பிகடா வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோயினியா கமிட் ஆனாங்க.
ஆ,
அந்த ஃபர்ஸ்ட் ஹீரோயினி வந்து ஓகே பண்ணலன்னு சொல்லி ஹீரோயினின்ற வாய்ப்புல இருந்தே தூக்கிட்டாரு ஆக்டர் நகுல்.
அப்படியா?
அதுதான் என் மண்டியில ஓடி. அதான் ரெண்டாவது சீனா இருக்கு.
ஓஹோ, பச்சை சட்டை போடும் போதே நான் யோசிச்சிருக்கணும். எங்க இருந்து வரீங்க?
அதான் ரெண்டாவது சீனா இருக்கு.
ஆஹா, மூணாவது சீன் பாருங்க. வாஸ்கோடா காமா மூவி ஆபீஸில் இரவு ஒரு மணிக்கு மேல் சில, ஓ பத்து மணி சரக்கு அடிச்சாங்க.
பத்து மணிக்கு மேல்
பத்து மணிக்கு மேல் சில பெண்களை சந்துரு அழைத்து வந்தாரா? என்னது இது?
வாஸ்கோடகாமா மூவி ஆபீஸில் இரவு பத்து மணிக்கு மேல் சில பெண்களை அழைத்து வந்து
சொல்லி சொல்லி பைத்தியமாவா ஆயிட்டீங்க. என்ன இது இதே எழுதி வச்சிருக்க?
இல்ல, இன்னும் ஏகப்பட்ட சீன்ஸ் இருக்கு. அதான் வந்துட்டு ஒரு இருபது சீனு கிட்ட அது அப்படியே கிரியேட் ஆயிடுச்சு.
நான் இவ்வளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான். Memory loss patient.
ஆஹா,
எப்படின்னா அவர் என்னெல்லாம் வாஸ்கோடகாமா மூவி ஆபீஸ்ல வந்துட்டு என்ன ஷூட்டிங் ஸ்பாட்ல நாங்களும் அவர் மேட் நகுல் வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுப்போம்.
இது ஒரு பெருமையா வேற ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கியா?
நாங்க என்ன சார் பண்றது? மாமா வேலை பார்க்க சொல்றாங்க சில நடிகருங்க.
ஆ,
நாங்க என்ன பண்றது?
ஒரு என்ன சொல்றேன், நிறைய பேர் என்ன பேசுறாங்க,
சினிமாக்குள்ள வந்தா சில பேருக்கு மாமா வேலை செஞ்சுதான் ஆகணும்.
ம் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பச்சை சட்டைக்காரன் இதே சொல்லி சொல்லி ஃபேமஸ் ஆயிடுறான்ப்பா யூடியூப்ல அப்படின்றாங்க. அதுக்காக பொய் சொல்றான்றாங்க.
நாங்க ஏன் போய் சொன்னோம்? காண்டம்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாருன்றது எவ்வளவு அசிங்கம் தெரியுமா?
ஆமா, அது வாங்கிட்டு வந்து கொடுத்தது எவ்வளவு கேவலம் தெரியுமா?
ஆஹ் ஆஹ்
வாங்கிட்டு வந்து கொடுத்தது எவ்வளவு கேவலம் தெரியுமா?
நக்கல்யா அவனுக்கு.
ஆ,
மாமா வேலை பார்க்கறது எவ்வளவு அசிங்கம் தெரியுமா?
ஏன் பாத்தீங்க?
அதான் இவ்வளவு அசிங்கத்தையும் தாண்டி அந்த ஒரு விஷயத்த வெளியே சொல்றேன்னா எவ்வளவு பாதிக்கப்பட்டு இருப்பேன்.
ஆஹ், ரொம்ப பாதிக்கப்பட்ட மாதிரி தான் தெரியுது. எத்தனை வருஷம் ஆகுதுன்னு தெரியல பாதிக்கப்பட்டு. இப்பதானா? ரொம்ப வருஷமாவா?
இன்னும் ஏகப்பட்டது இருக்கு. நீங்க மூணாவது சீன்ல தான் இருக்கீங்க.
ஆ
ஆக்டர் நகுல் வந்துட்டு ஒவ்வொரு சீனா சொல்லிட்டா
ஆ சொல்லுங்க பாப்போம்.
ஒவ்வொரு சீனா சொல்றேன், கெட்ட வாங்க.
ஆ ஆ ஆ
எனக்கு அப்படியே ஃப்ரெண்டு கிட்ட சொல்ற மாதிரி சொல்றேன்.
ஆ சொல்லு மச்சான்.
ஆக்டர்
ரெண்டு சொல்றா சொல்றா, நமக்குள்ள என்ன சொல்றா.
சரி சரி வாங்க.
ஐயோ ஐயோ.
நான் சொன்னா நீங்க எனக்கு என்ன கொடுப்பீங்க?
நானா ஏதாவது கொடுக்குறேன் போகும்போது.
கொடுப்பீங்களா?
ஏதாவது எடுத்து கையில கொடுக்குறேன், நீங்க சொல்லுங்க.
சரி, உங்ககிட்ட சொன்னா என் மனசுல இருக்கிற வலி எல்லாம் கொஞ்சம் போகும்னு தெரியுது.
ஆ ஆஹா ம்
சொல்லிட்டா? ஃபர்ஸ்ட்ல
ஐயா எங்க ஒருத்தன் நகுல் நகுல் அண்ணனை பத்தி ஏதோ ஓவரா பேசுனானே. எங்க பச்சை டேய் பச்சை சட்டை எங்கடா டேய் நாக்கு முக்கா பாட்டு பாத்துருக்கியா? நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு நாக்கு முக்கா போது எச்சி அங்க துப்பணும்ல, எச்சி நான் எங்க துப்பிருக்கணும். சூப்பர் ஸ்கிரிப்ட் ஆகுதேப்பா, சரியான ஸ்கிரிப்ட்.
கிழிக்கிற ஸ்கிரிப்ட் போய் கிழிக்கிற.
ஆ கிளிக்காம இப்படி போய் ஊர் ஊரா போயிட்டு ரக்குல் அதான் என்கிட்ட சொன்னாரு. இதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்க நீ? ஆதாரம் கொஞ்சம் தாகமா இருக்கு, பிஸ்லரி வாட்டரா?
அது ஏன் தண்ணி, ஏன் தண்ணி?
ஆ தண்ணியில இல்லையா? ஏன் தண்ணி ஓ தண்ணி எல்லாம் ஒரு தண்ணி தான்.